எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு கத்திரிக்காய் சாதம் வாங்கி பார்த்துன்னு சொல்லுவாங்கள்ல, அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மசாலா பவுடர் வேணுங்க. அது என்னென்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள், ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய். இவ்வளோ சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா ஒட்டுக்கா வறுத்துட்டு அதோட தேங்காவும் சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கத்திரிக்காவும் நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ இது நான் சொன்ன மசாலா ஜாமான் எல்லாம் ஒன் பை ஒன் நம்ம வந்து வெறும் சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். எல்லாம் வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம தேங்காவும் சேர்த்து அதில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பவுடர் உங்களுக்கு எப்படியும் தேவைக்கு அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சத்தை எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா நீங்கள் வெறும் சாப்பாடு எப்போல்லாம் வடிக்கிறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் இந்த மாதிரி பவுடர் யூஸ் பண்ணி நீங்கள் எதாவது ரெசிபி பண்ணலாம். இல்லைன்னா அது பொரியலுக்கு சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் அதோட கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா இந்த மாதிரி வெறும் வாணலில் வறுத்துக்கிட்டேன். வறுத்துக்கிட்டு இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு வெடித்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக கடலைப்பருப்பும் கொஞ்சம் வேர்க்கடலையும் சேர்த்து இதில் போட்டுக்கலாம். இது நல்லா டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அப்புறமா கொஞ்சம் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். அப்புறமா வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயையும் நம்ம சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா நல்லா இந்த ஆயில் எல்லாம் மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா ஒன்று கோட் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு வந்து இஞ்சி பூண்டும் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய்க்கு வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டியதில் மூடி போட்டே வேக வச்சுக்கோங்க. நடுவில் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. இதுலேயே நல்லா வதங்கின உடனே கொஞ்சமாக உப்பு, அப்புறமா தேவைக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிண்டுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பவுடரை நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிட்டு தேவைக்கு எத்தனை ஸ்பூன் வேணுமோ அத்தனை ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணால் போதும். நல்லா இந்த கத்திரிக்காயோட அந்த மசாலா நல்லா ஒன்றா பிடிச்சதுக்கப்புறமா வடித்து வச்சுருக்க சாதம், நல்லா உதிரியாக வச்சுருக்கிற சாதத்தை அதிலேயே போட்டு அடுப்புலேயே வச்சு நல்லா கிண்டுனீங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் சாதம், அதாவது வாங்கிபாத் ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.